அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நான் உங்கள் வருண்மணி. இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நில அளவை வரைபடம் FMB. ஒரு நிலத்தோட வரைபடம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, எக்ஸ் ஒய் ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் எக்ஸ் என்பவருக்கு 95 சதுர மீட்டர் அளவு நம்ம பிரித்து கொடுக்கணும். சரிங்களா? அது வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதை பற்றி உங்களுக்கு தெளிவாக விளக்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. அனைவரும் பயன்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். வரைபடத்தில் டோட்டல் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அது கொடுத்துட்டாங்க. லென்த்து 17.60 ஒரு பக்கம், இந்த மறுபக்கம் வந்து 17.40 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வித்து வந்து பார்க்கக்குள்ள முன்பக்கம், அதாவது வடக்கு பக்கம் 11 மீட்டர், தெற்கு பக்கம் 10 மீட்டர். இப்போ வந்து வரைபடத்தில் எல்லாமே வந்து மீட்டர் தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம மீட்டருக்கு நம்ம கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடியில் கன்வெர்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு லென்த்து கூட்டிடலாம். ரெண்டு லென்த்து கூட்டுறதுல எவ்வளோ வருது? 35 வருது. அந்த 35ல் பாதி எவ்வளோ வருதுன்னா 17.50. சரிங்களா? அதாவது லென்த்து ரெண்டு லென்த்து கூட்டக்குள்ள 35 வருதுங்க. அந்த 35ல் பாதி எவ்வளோ? 17.50 நம்ம போட்டோம். அடுத்தது முன்னாடி வந்து 11 மீட்டர் இருக்குது, பின்னாடி வந்து 10 மீட்டர் இருக்குது. ரெண்டு சேர்க்கக்குள்ள 21 மீட்டர் இருக்குது. அந்த 21 மீட்டரில் பாதி எவ்வளோ? 10.50 போட்டுக்கலாங்களா? 10.50. ஓகேங்க. இப்போ ரெண்டு நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். இப்போ பெருக்க போகிறோம். பெருக்க எவ்வளோ ஒரு ஆன்சரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 183.75 கிடைக்குதுங்க சதுர மீட்டர். சதுர மீட்டர் மீட்டர்லேயே நம்ம கணக்கு பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ இது வந்து நம்ம அடியை வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். இந்த அடியை கன்வெர்ட் பண்ணக்குள்ள என்ன பண்ணுறோம்? அப்படியே பெருக்கல் 10.76. என்ன பண்ணுறோம்? அப்படியே 10.76ல் பிறகு நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு விடை கிடைக்கும். டோட்டல் சதுர அடி எவ்வளோ கிடைக்கும் பார்த்தா 1977.15 சதுர அடி. டோட்டல் சதுர அடி எவ்வளோ கிடைக்குதுங்க? 1927.15 சதுர அடி நமக்கு கிடைக்குது. சரிங்களா? இப்போ சென்ட் எத்தனை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ சதுர அடி கிடைச்சிருச்சு. இதில் வந்து இந்த 1977.15ல் எத்தனை சென்ட் இருக்கும் அதுக்கு ஒரு கால்குலேட் பண்ணோம் இல்லையா? இப்போ வகுத்தல் 435.6, அதாவது எத்தனை சென்ட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 4.53. சரிங்களா? 4.53 சென்ட் இருக்குங்க. அதாவது 4.5 சென்ட் இருக்குது. இந்த 4 சென்ட் இருக்குள்ள இப்போ வந்து நம்ம எக்ஸுக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 95 சதுர மீட்டர் நம்ம கொடுக்கணும். இப்போ அவருக்கு எக்ஸுக்கு வந்து வித்து நம்மளுக்கு பின்னாடி கிடைச்சிருக்கு 10 மீட்டர் இருக்குது. சரி, இங்கே 11 மீட்டர் இருக்குது. இதில் பாதி வந்து எவ்வளோ வரும்? 10.50 கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 10.50 கிடைக்கும். அப்போ வந்து இவருக்கு என்ன தேவை? எக்ஸுக்கு லென்த்து தேவை. சரிங்களா? 95 சதுர மீட்டர் எக்ஸுக்கு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அவருக்கு தெளிவான ஒரு கணக்கு போடலாம். இப்போ நம்ம பாதி வந்து பார்க்கக்குள்ள நம்ம 10 புள்ளி இங்கே 10 மீட்ரு, இங்கே 10.50 இருக்குது. ரெண்டு சேர்த்துக்குள்ள 20.50 கிடைக்கும். அந்த 20.50ல பாதி எவ்வளவு? 10.25 வச்சுக்கோங்க. 10.25. இப்போ ரெண்டு சேர்த்து ரெண்டை டிவைட் பண்ணக்குள்ள ஒரு அளவு கிடைக்கும். 10.25 கிடைச்சிருச்சா? அடுத்தது இதனுடைய லென்த்து நமக்கு தேவை. சரிங்க? அப்போ லென்த்து இல்லை டோட்டலாக 17.40 பாதி 8.70 வரும். அவங்க 8.70 வரும். அந்த அளவு போட்டால் உங்களுக்கு 95 சதுர மீட்டரில் நம்ம கரெக்டாக கொடுக்க முடியாது. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா டோட்டலாக இங்கிருந்து இந்த எட்ஜிலிருந்து நம்ம எத்தனை மீட்டரில் வந்து 9.26 மீட்டர் பிடிக்கலாம். 9.26 பிடிச்சிங்கன்னா ரெண்டு பக்கம் 9.26, இந்த பக்கம் 9.26 பாயிண்ட் பிடிக்கிறோம். இங்கேருந்து ஒரு பாயிண்ட் பிடிக்கிறோம், இங்கேருந்து ஒரு பாயிண்ட் பிடிக்கிறோம். 10.5 மீட்டர். சரிங்களா? ஓகே. இப்போ 9.26 மீட்டர் போட்டுக்கலாமா? கொஞ்சம் கால்குலேஷன் போட்டுடலாங்களா? இப்போ தெளிவான விடை கிடைக்கும். இப்போ ரெண்டு அளவு ஒரே மாதிரி இருந்தால் அந்த அளவு அப்படியே போடணும். 9.26. அப்படியே கரெக்டாக எவ்வளோ விடை கிடைக்குது பார்க்கலாமா? 94.915. அப்போ என்னன்னா 95 வச்சுக்கோங்க. 95. ஓகேயா? 95 மீட்டர் ஒரு சரியான முறையில் கிடைச்சிருச்சு. இதில் அடுத்து என்ன பண்ணலாம்? 95 பெருக்கல் 10.76 கிடைக்குள்ள அதில் டோட்டல் எவ்வளோ கிடைக்கும்? 1022 புள்ளி அடி கிடைக்கும். இந்த எத்தனை அடி கிடைக்கும் அவருக்கு இத்தனை எக்ஸுக்கு. ஓகே. இப்போ அடுத்தது வந்து இவருக்கு எத்தனை சென்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? அப்போ வகுத்தல் 435.6 கரெக்டாக எத்தனை சென்ட் கிடைக்கும்? 2.35 சென்ட் வந்துருச்சுங்களா? இப்போ அவருக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது ஒய் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் இருக்கிற இவருக்கு 2.35 போச்சுன்னா 2.35, ஒய்க்கு 2.33. ஓகேங்களா? பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் Varunmani channel subscribe பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.